Safety expert. ஒவ்வொரு நிறுவனத்திலையும் ஒவ்வொரு நபர்களும் தீ மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வு, தீ மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை, தீ மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வுங்கிறது கண்டிப்பாக அவசியம். ஒரு நிறுவனமோ தொழிற்சாலையோ அலுவலகமோ அல்லது நீங்கள் பொது இடங்களில் கூடும்போதோ அல்லது பொது இடங்களில் போகும்போதோ இந்த இரண்டு காரியங்கள் மிக முக்கியமான காரியம். ஒன்று தீ விபத்து, ரெண்டாவது எதிர்பாராமல் ஏற்படுற விபத்துகள். இந்த ரெண்டு வகையான காரியத்திலிருந்தும் நம்ம தப்பிக்கிறது ரொம்ப முக்கியம், காப்பாற்றுறது ரொம்ப முக்கியம், அதை அணுகிறது ரொம்ப முக்கியம், கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். இதற்கு அடிப்படையாக நமக்கு தேவை தீ மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். முதலுதவி கொடுக்கறத பற்றி தெரிஞ்சிருக்கணும். பெரும்பாலான நபர்கள் எதிர்பாராமல் விபத்தில் சிக்கும்போது அவங்களுக்கு முதலுதவி கொடுக்க தெரியாமல் நிறைய பேர் இறந்துடுறாங்க. அதே மாதிரி ஆரம்ப கட்ட நெருப்பு எரியுது, விபத்து ஏற்படுது, அந்த மாதிரி நேரத்தில்.